பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாம் அந்த இயேசுவின் திரு இருதயத்துக்கு நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அர்ப்பணிக்கின்ற ஒரு ஆழமான நம்பிக்கையோடு இந்த ஆலயத்தை, திருத்தலத்தை நாம் நாடி வந்திருக்கிறோம். இந்த இறைவார்த்தை பகுதியும் இதே கருத்தைத்தான் நமக்கு வலியுறுத்துகிறது. நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஆண்டவர் மீது, ஒப்பற்ற உயிருள்ள இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட மக்களாக நாம் வாழ வேண்டும். யார் யாரெல்லாம் அவரிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ ஒரு நாளும் அவர்களை அவர் கைவிடுவதில்லை என்பதைத்தான் இந்த இறைவார்த்தை பகுதிகள் நமக்கு ஆழமாக சொல்கிறது. ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு ஒரு பெரிய புரட்சி நடக்கிறது. போர்கள் நிறைந்த ஒரு சூழ்நிலையிலே ஏராளமான மாணவர்கள், பிள்ளைகள், மாணவர்கள் கைவிடப்பட்டவர்களாக, அனாதைகளாக தெருவிலே இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த அருள் பணியாளர் அந்த பிள்ளைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு விடுதி ஆரம்பித்து அவர்களை பாதுகாப்பாக நல்ல உணவு, இருப்பிடம் கொடுத்து வைத்து கொண்டிருந்தார். இப்படி இருக்கிற பொழுது ஒரு நாள் அந்த பிள்ளைகளுக்கு அடுத்த நாள் காலை உணவு, எந்த ஒரு உணவும் இல்லை. ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே தான் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் தன்னை நம்பியிருக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு அடுத்த நாள் காலை உணவு இல்லையே, என்ன செய்வது என்று வேதனையோடும் விரக்தியோடும் இருந்தார். அப்போது அருள் பணியார் புனித பிரான்சிஸ் ரோஜர் அவருடைய அருளீக்கம் ரிலிக்ஸ் அது அங்கு அவரிடம் இருந்தது. எனவே அதை எடுத்து வைத்து அவர் அதன் முன்பாக முழந்தாள் படியிட்டு கடவுளை நோக்கி இந்த புனிதர் வழியாக ஜெபிக்கிறார். ஏதாவது அற்புதம் செய்தே ஆக வேண்டும், என்னை நம்பியுள்ள இந்த பிள்ளைகளுடைய வாழ்வு, அவர்களுடைய அடுத்த நாள் உணவு, அதை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று நம்பிக்கையோடு ஜெபித்து விட்டு சென்றார். அதிகாலை வேளையிலே அந்த விடுதியினுடைய கேட்டை திறந்தபோது அந்த விடுதிக்கு முன்பாக ஏராளமான உணவுப் பொருட்கள் வைக்கப்பட்டிருப்பதை அவர் பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். அந்த புனிதருடைய பரிந்துரைக்கும் அவர் நன்றி சொன்னார். அவர் வேறு யாருமல்ல, புனித ஜான் மரிய வியானி. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, யார் யாரெல்லாம் அந்த கடவுளை முழுமையாக நம்புகிறோமோ அவர் என்றும் நம்மை கைவிடுவதில்லை. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே ஆசிரியர், நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுளே கூறியிருக்கிறார் என்று அவர் தெல்ல தெளிவாக சொல்கிறார். அத்தகைய இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழ்ந்ததால் தான் ஏராளமான மனிதர்கள் நாம் திருவிவிலியத்தை எடுத்து வாசிக்கிற பொழுது ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பதிலுரை பாடலை நாம் வாசிக்கிறோம். திருப்பாடல் இருபத்தி ஏழு. தாவீது மன்னன் தன்னுடைய சொந்த பிள்ளை, பல எதிரிகள் இருந்தார்கள், ஏன் தன்னுடைய சொந்த பிள்ளையிடமிருந்து கூட தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று மலைகளிலும் மலை முடுக்குகளிலும் ஓடு ஒளிந்து கொள்கிறார். அப்படிப்பட்ட இறை சூழ்நிலையிலே யாவே இறைவன் அவரை காத்ததற்காக அவருடைய நம்பிக்கை வேறு யாரு மீதும் அல்ல, அந்த கடவுள் மீது. ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, அவர்தான் எல்லா விதமான சூழ்நிலையில் என்னை பாதுகாத்து வழிநடத்துகிறார் என்று ஆழமான நம்பிக்கை உள்ள ஒரு மனிதராக தாவீது மன்னன் இன்றைய சங்கீதம் திருப்பாடலிலே ஆண்டவரை போற்றி புகழ்ந்ததை நாமும் சேர்ந்து பதிலுரை பாடலாக சொல்லியிருக்கிறோம். அதே ஒரு நம்பிக்கையினால்தான் நற்செய்தியிலும் கூட திருமுழுக்கு யோவான் தன்னுடைய உயிருக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, அந்த உண்மையும் நேர்மையும் உள்ள மனிதராக ஆண்டவருடைய வார்த்தையை அரசனாக இருந்தாலும் சரி, அடிமட்ட மனிதனாக இருந்தாலும் துணிவோடு எடுத்துரைப்பேன், ஏனெனில் அந்த ஆண்டவரிருந்து நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்று மிக சிறப்பாக துணிவோடு அந்த அரசனுடைய தவறை சுட்டி காட்டுகிறார். அதனுடைய விளைவு அவருடைய உயிர் பறிக்கப்பட்டாலும் கூட ஆண்டவருக்கு சிறந்த ஒரு சாட்சியாக அவர் வாழ்ந்திருக்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தை நம்மை நோக்கி விடுக்கிற அழைப்பு அல்லது நமக்கு விடுக்கிற சவால் அதுதான். ஒவ்வொரு நாளும் உலகமே நமக்கு சூனியமாக நம் கண் முன்னால் நின்றாலும் கூட அந்த இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு நாம் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தவர்கள் எல்லாம் வரலாற்றிலும் நம்முடைய மீட்பின் வரலாற்றிலும் சிறப்பாக எழுந்து நின்றார்கள் என்பதுதான் நமக்கு சாட்சியாக திருமுழுக்கு யோவான், தாவீது இவர்களெல்லாம் நமக்கு கொடுக்கப்படுகிறார்கள். எனவே அந்த ஒரு முன்மாதிரியை நாம் பின்பற்றி அந்த அருள் பணியாளர் புனித ஜான் மரிய வியானி எப்படி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி அந்த நிற்கதியான விலை வேலையிலே கேட்டபொழுது எல்லாம் அவருக்கு கைக்கூடியதோ, அதே போல அந்த வல்ல இறைவன் நற்கருணை நாதர் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிக்க இருக்கிறார். அத்தகைய ஆழமான நம்பிக்கையை நாமும் கொண்டு வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.